திரளான செல்வனும் மைந்தரும் விஜயனும் சேர்ந்து அடியார்களிப்பா. அந்த தருமதுரையத வீரரண வீரபத்ரனும் சதுரான இருளப்பனும் சகல விஜயனும் பெற்ற பவாடை ராயனும் தனது பரிவாரமுடனே அருமை வளர் பூதர்கணநாதர் படை சூழவே நீ அன்பாய் கொலுவிருப்பார். ஆயி சுந்தரி விமலி அம்பிகை அலங்காரி அம்மானி அங்கை அணியும் கபாலி பொழுதுமணியார்கள் தல் பிணிபரந்தோடிட விபூதி அருளும் காளி அம்மணி பூங்காவினி இழலுரை ஓங்கார சக்தியே எங்கள் பூங்காவனத்து உமையே.
அப்படி இந்த திருமாங்கல்ய விழாவிலே சிறப்பு பூஜையிலே தேவர்களை எல்லாம் அழைக்கும் பொருட்டாக முழுமுதற் கடவுளாய் விளங்கும் கணேச பகவானை சித்தி புத்தி வல்லவை என்று சொல்லக்கூடிய மூன்று மனைவிமார்களுடனே பெருச்சாலி வாகனத்தில் வந்து அமரும்படியாக தியானம் செய்யும்.
ஆஹா, ஆமாங்க. ஓஹோ, ஆமாங்க. ஆஹா, ஆமா ஆமாங்க.
இரண்டாவது கடவுளாக பிரம்மனும் சரஸ்வதியும் அன்ன வாகனத்திலே இந்த பதிமுகத்திலே வந்து அமரும்படியாக தியானம் செய்தோம்.
ஆஹா, ஆமாங்க.
மூன்றாவது கடவுள் முருகப்பெருமா வள்ளியம்மா தெய்வ யானை பச்சை மயில் முதுகூர்ந்து பரமன் மகனார் இந்த பதிமுகத்திலே வந்து அமரும்படியாக தியானம் செய்தோம்.
ஆஹா, ஆமா ஆமாங்க.
நான்காவது கடவுளாக அவதார புருஷே ராதா ருக்மணி சமேதே தச அவதாரே.
ஆமா.
எங்கெல்லாம் அக்கிரமங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் எழுந்தருளி அக்கிரமத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய தர்ம பூபதி கருட வாகனத்திலே இந்த பதிமுகத்திலே வந்து அமரும்படியாக தியானம் செய்யும்.
ஆஹா, ஆமாங்க.
ஐந்தாவது கடவுள் தர்மதீப அர்ஜுன நகுல சகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஐவர் ஆகம்பிரியாளாக விளங்கக்கூடிய அழியாபத்தினி பாஞ்சாலி சிம்ம வாகனத்திலே காட்சி கொடுக்கும்படியாக இந்த பதிமுகத்திலே வந்து தியானம் செய்யும்.
ஆமாங்க. ஆமா ஆமாங்க.
ஆறாவது கடவுள் மதுரை வீர சுவாமி காசினன் நாட்டை ஆளக்கூடிய துளசிங்கன் பெற்றெடுத்த பிள்ளை வீராதி வீர சூராதி சூரமாவீர மதுரை வீரர்.
ஆமாங்க.
மதுரை மாநகரிலே இருக்கக்கூடிய ஏழு வகையான கள்ளர்களை அழித்து அதன் பிறகு வெள்ளையம்மையை மணந்து அதற்கு முன்னே பொம்மையை சிறையெடுத்து பொம்மை வெள்ளம்மையுடனே பாராசாரி என்று சொல்லக்கூடிய பரி எனும் குதிரை மீது ஏறி இந்த பதிமுகத்திலே வந்து அமரும்படியாக தியானம் செய்தோம்.
ஆஹா, ஆமாங்க. ஆஹா, ஆமாங்க. ஆமாங்க.
ஏழாவது கடவுளாய் ஏழு கன்னிமார்கள் அந்திர கன்னி, நாகக்கண்ணி, மச்சக்கண்ணி, லாடக்கண்ணி, கருங்கண்ணி, செங்கண்ணி, பூங்கண்ணி, நாகக்கண்ணி, இந்த ஏழு கன்னிமார்களும் அவ்வேங்க செவ்வேங்க அறுபது அடி பூவேங்க.
ஆஹா, ஆஹா. ஆமா.
அப்படி வேங்கை வாகனத்திலே வந்து அமர்ந்து இந்த பதிமுகத்திலே காட்சி கொடுக்கும்படியாக தியானம்.
ஆமாங்க.
எட்டாவது கடவுளாக மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அந்த அம்மையார் தான் இந்த இல்லடத்திற்கு குலதெய்வம்.
ஆஹா. குலதெய்வம்.
கன்னியம்மனும் அங்காள பரமேஸ்வரியுமாக குலதெய்வமாக இருந்து வருகிறான்.
ஆமா.
அவங்க வந்து நமக்கு வாக்கு சொன்னாதான் குலதெய்வம் யாருன்னு நாமும் நிரூபிக்க போறோம்.
ஆமா.
ஒன்பதாவது கடவுள் ஊர்காக்கும் கிராம தேவதை.
ஆமாங்க.
ஏன்னா கிராம தேவதை அழிச்ச பிறகு அதுக்கப்புறமா நாமும் அங்காள அம்மா அழைச்சு கேட்கலாம்.
குலதெய்வத்தை அழைக்கலாம்.
பத்தாவது கடவுள் பச்சையம்மா, பதினோராவது கடவுள் பாவாடராய, பன்னிரெண்டாவது கடவுள் அகோர வீரபத்ரர்.
ஆமாங்க.
இப்படி அழைத்தது ஒரு தேவர், அழையாத தேவர், நினைத்தது ஒரு தேவர், நினையாத தேவர், கும்பிட்ட தேவர், கும்பிடாத தேவர், வணங்கிய தேவர், வணங்காத தேவர், முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தெண்ணாயிரம் நவகோடி சப்தரிஷிகள், கிண்ணரர், கம்புருடர், கருடகாந்தவர், சித்தி வித்யாதரர்கள், அஸ்வதி குப்பாளர்கள், சந்திரர், சூரியன், யாவற்றுமான பேர்களும் இந்த பதிமுகத்திலே அனற்சொரூபமாக திருவிளக்கிலே வந்து அமரும்படியாக தியானம் செய்து இந்த ஏகனாம்பேட்டை எல்லைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ராணி அம்மா எப்பேற்பட்டவங்க அண்ணா.
ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க. ஆ. வரிசையாய் வானவர் இருபுறம் நெருங்கிட மகாகணம் படை சூழவும் வந்து உனது காவலர்கள் பலியோட உன்னிடம் வறுமையுடன் பறை சாற்றவும்
ஆ.
இருட்சி முனி பேய் பூத ராட்சசகணங்களும் உமது பதம் தொட்டிழுக்க இந்த ஈரேழு பதினாலு உலகமும் கிடுகிடன்றதிர்ந்திட அம்மானி ஏறி வருரதமசையவே. குறிச்சி பிணந்தின்னும் உற்ற பூதகங்களும் உனை ஊதாடி காவு கேட்க உற்ற பூதகங்களும் செய் செய்தகையர் கொண்டு இந்த உலோகமதில் வாழ்க இல்லையோ. சக்தினால் எந்தன்னை சரியாக வாதாடும் சாமுண்டி யோகினியே. ஆறுமறைகள் ஓது புகழ் இந்நகர் நேவுகின்ற எங்கள் தாயாரே ஏகனாம்பேட்டை மகாசலத்தை கட்டி காக்கும் கிராம தேவதை மகாராணி அம்மா கொஞ்சம் ஆதரவு தாரும் அம்மா. ஆ.